சொந்தங்கள் அனைவருக்கும் Chennai Vastu ஜெகநாதனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும், எண்ணில் நல்ல கதிக்கு அதுவும் ஒரு வெற்றியே. பாத்திரங்கள் பயன்படுத்துவதற்கு வாஸ்து இருக்கிறதா அப்படின்னு கேட்டால் அப்படியெல்லாம் எதுவுமே வாஸ்து கிடையாதுங்க. ஆனால் அது சார்ந்த கருத்துக்களே ஒரு சிலர் வந்து சொல்கிறாங்க. இதெல்லாம் நம்ம எடுத்துக்கலாமா அப்படின்னு சொன்னால் என்னை பொறுத்தளவில் தேவையில்லை என்று தான் சொல்வேன். ஆனால் ஒரு மிக மிக முக்கியம், நம்ம பழங்காலத்தில் எப்படி யூஸ் பண்ணால் மண் பாத்திரங்களை யூஸ் பண்ணோம். மண் பாத்திரங்களை உபயோகப்படுத்துகிற பொழுது மண் பாத்திரங்களை என்ன பயன் அப்படின்னு சொன்னால், அதிக வெப்பத்தால் அது வந்து அந்த உணவுப் பொருட்களுக்கு எதிர்மறை பலன்களை கொடுக்காது. இதே வந்து நம்ம வந்து இரும்பு சட்டியில் ஒரு உணவு செய்யும் பொழுதோ, அலுமினிய பாத்திரங்களில் உணவு செய்யும் போதோ, பித்தளை பாத்திரங்களை செய்யும் போதோ, செம்பு பாத்திரங்களில் உணவு செய்யும் பொழுதோ அது வந்து படிந்து விடும், தீய்ந்து விடும். அப்போ அது வந்து ஒரு எதிர்மறை பலன்களை கொடுக்கிற நிகழ்வாக இருக்கும். ஒரு உணவு வந்து தீய்ந்து விட்டதுன்னா அது கெட்டு போனதுக்கு சமம். அப்போ தீய்ந்து போன உணவுகளை நம்ம வந்து உணவருந்தக்கூடாது. அதே சமயம் இந்த மண் பாத்திரத்தில் இந்த வேலை இருக்காது. மண் பாத்திரம் பிரதானமாக இருந்தாலும் கூட இன்றைக்கு நவீன காலகட்டங்களில் அது வந்து முடிகிற காரியம் கிடையாது. தொடர்ந்து அதை வந்து பயன்படுத்துவது ஒரு குடும்பத்தில் பயன்படுத்தலாம், பொது வெளிகளில் பயன்படுத்துவது என்பது சிரமம். வாய்ப்பு இருந்தால் மண் பாத்திரத்தை நீங்கள் பயன்படுத்தலாம். உங்களுக்கு வந்து அதை க்ளீன் பண்ணுறதுக்கு, வாஷ் பண்ணுறதுக்கெல்லாம் ஒன்றும் சிரமம் இல்லை அப்படின்னு சொன்னால் தாராளமாக மண் பாத்திரத்தை பயன்படுத்தலாம். மண் பாத்திரம் யோகத்தை கொடுக்கிற, உங்களுடைய உயிரை ஆரோக்கியமாக உயிர் நெறியில் வைத்துக்கொள்கிற ஒரு பாத்திரமாகத்தான் பார்க்கப்படுகிறது. இப்போ வாஸ்து என்று சொல்கிறது கூட உயிரை பிரதானப்படுத்தித்தான். இது வந்து பணத்தை பிரதானப்படுத்தி என்பது கிடையாது, நூறு சதவீதம் கிடையாது. உயிரை பிரதானம், உயிர் எப்படி அந்த உயிர் வாழ்வதற்குரிய, உயிர் நல்ல ஆரோக்கியமாக வாழ்வதற்குரிய நிகழ்வை வாஸ்து சொல்லுகிறது என்று சொன்னால் மிகையாகாது. அந்த வகையில் உயிரோடு சார்ந்த விஷயமாக இந்த பாத்திரங்களை சமைப்பது என்பது, மண் பாத்திரங்களை சமைப்பது பிரதானமான விஷயம். ஆனால் நீங்கள் இரும்பு பாத்திரங்களையோ, செம்பு பாத்திரம், அலுமினிய பாத்திரங்களையோ, பித்தளை பாத்திரங்களையோ நீங்கள் சமையல் செய்யும்போது, ஏன் சில்வரில் அலுமினியம் செம்பு கோட்டேடு இருக்கக்கூடிய சில்வர் பாத்திரங்களை நீங்கள் சமையல் செய்தாலும் கூட, அதாவது எல்பிஜி சிலிண்டர்லையோ கரண்ட் இன் இண்டக்ஷன் ஸ்டவ்வில் கூட நீங்கள் எதில் பண்ணாலும் அதில் சொல்லக்கூடிய விஷயம் தீந்து போடக்கூடாது. தீந்தால்தான் அந்த உணவுக்கு குற்றம். அது தீந்த உணவு கெட்டுப்போன உணவுக்கு சமானம். இந்த வகையில் இன்னொரு விஷயத்தை கூட சொல்லலாம். நான் இந்த உணவு எண்ணெய் துறையில் இருந்ததுனால சொல்கிறேன். ஒரு எண்ணெயை கூட ஒரு அந்த சுத்திகரிக்கிற செயலை செய்யும் பொழுது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, வெற்றிடமான ஒரு காற்று புகாத வெளிச்ச ஒரு காற்று புகாத ஒரு வெசலில் தான் அந்த வந்து ஆயில் இருக்கும். அந்த ஆயிலில் அவங்க ஹீட் பண்ணும் பொழுது டெம்பரேச்சர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நைன்ட்டி டிகிரியில் வந்து அது கொதிநிலை. இப்போ வந்து ஒரு உணவு, ஒரு பலகாரம், எண்ணெயில் வந்து ஒரு பலகாரம் போடுறோம் அப்படின்னு சொன்னால் அதனோட வெப்பநிலை வந்து ஐநூறு டிகிரி செல்சியஸ் இருக்கும். அப்போ அந்த ஐநூறு டிகிரி செல்சியஸ் ஆயிரம் டிகிரி செல்சியஸில் அது வந்து பாயிலிங் ஆகிட்டு இருக்கும். அப்படிப்பட்ட ஆகும்போது கூட அதனோட தன்மை கெடாது. என்ன காரணம்னா அதில் ஆக்சிஜனேற்றம் இருக்காது, அந்த காற்று உள்ள புகாது. வெற்றிடமான ஒரு வெசலில் தான் அந்த வேலை நடந்திருக்கு. அதுபோல் நீங்கள் ஓப்பனாக ஒரு பாத்திரத்தை நீங்கள் வந்து வீட்டில் சூடு பண்ணுறீங்க, ஒரு பலகாரம் ஒரு ஒரு சட்டியில் வந்து நீங்கள் வந்து ஒரு எண்ணெய் ஊற்றி வடை போண்டா பச்சி சுடுறீங்கன்னு சொன்னால் அதிக வெப்பம் அந்த இடத்துல ஆகாது. அதிக வெப்பமாக இருக்கின்ற பொழுது அது வந்து அந்த எண்ணெயோட தன்மை ரொம்ப தீந்து எண்ணெய் வந்து தீந்து போயிடும். தீந்து போன அந்த எண்ணெயில் நீங்கள் வந்து உணவை வந்து அந்த பலகாரம் போண்டா பச்சி சுடுவது என்பது மிக மிக தவறு. அப்போ இந்த இடத்துல வெப்பத்தை அளவோடு மெயின்டைன் பண்ணணும். அந்த வெப்பம் எண்ணெய் நீங்கள் பலகாரம் சுடும்போது எண்ணெயில் ஆவி வரக்கூடாது. ஆவி வந்துச்சுனாவே அது வந்து அந்த எண்ணெய் தீந்து விட்டதுன்னு அர்த்தம். இது போல தான் உணவு நீங்கள் சமைக்கிற பொழுது எதையும் தீய விடாமல் நீங்கள் வந்து இரும்பு பாத்திரங்கள்லையோ அலுமினிய பாத்திரங்களோ செம்பு பாத்திரங்களையோ பித்தளை பாத்திரங்களோ செய்யும்போது நூறு சதவீதம் குற்றம் கிடையாது. அதை நீங்கள் சரியாக வெப்பநிலையை நீங்கள் வந்து கருத்தில் கொண்டு சமைக்கும் போது குற்றம் கிடையாது. இதே மண் சட்டிகளில் அந்த அதனோட அதுவும் தீங்கு தீய வைத்து விட்டால் தீங்கு தான். ஆனால் இதில் இருக்கக்கூடிய நிலை அளவுக்கு அதில் வந்து ஃபால்ட்டு தப்பு என்கிறது தீந்து போகிற நிலை என்பது மண் பாத்திரங்களில் வராது. ஆக இதை பற்றி யாராவது வாஸ்து அப்படிங்கிற விஷயத்தில் பேசுனாங்கன்னா எடுத்துக்கொள்ள வேண்டியதில்லை. தாராளமாக எந்த விதமான பாத்திரங்களையும் சமையல் செல்லலாம், ஆனால் தீந்து விடக்கூடாது. இதை கவனத்தில் கொண்டு செய்யும்போது இதை பற்றி நம்ம யோசிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த இடத்துல சமையலறை அடுப்பு எங்கே இருக்குன்னு தான் பார்க்கணும். அந்த சமையல் செய்யக்கூடிய நிலையை பற்றி நம்ம பார்க்கணும். அடுப்பு என்பது ஒரு வீட்டில் தென்கிழக்கு பகுதியிலும் வடமேற்கு பகுதியிலும், இது எக்ஸாக்ட் டிகிரின்னு சொன்னால் சில நீ நீளமான வீடுகள் இருக்கும், சதுரமான வீடு. சதுரமான வீடுகளில் அது சரியான முறையில் அடுப்பு இருக்கக்கூடிய இடம் நூற்றி முப்பத்தஞ்சு டிகிரியில் உட்கார்ந்து விடும். அதே வடமேற்குன்னு வைக்கும் பொழுது முந்நூற்றி பதினைந்து டிகிரிகளில் உட்கார்ந்து விடும். இதே நீளமான வீடுகளில், கிழக்கு நீளமாக இருக்கக்கூடிய வீடுகளில், வடக்கு நீளமாக இருக்கக்கூடிய வீடுகளில், அதாவது செவ்வக வீடுகளில் அந்த நூற்றி முப்பத்தஞ்சு டிகிரிகளையோ முந்நூற்றி பதினஞ்சு டிகிரிகளிலோ அடுப்பு வைக்கக்கூடிய இடம் உட்காராது. அதை கவனத்தில் கொண்டு நீங்கள் ஒரு சமையலறை அமைக்கும் போது யோகத்தில் செய்கிற சமையலறையாக தான் இருக்கும். மீண்டும் ஒரு நல்ல கருத்தோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம், வெற்றி நிச்சயம்.